ஹாய் வியூவர்ஸ், வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் கோவிலில் கொடுக்குற புளியோதரை சோறு தான் எப்படி செய்யுதுன்னு சொல்லி பார்க்கலாங்க. வீட்டில் எப்படி செஞ்சாலும் அந்த கோயிலில் கொடுக்குற புளியோதரை டேஸ்ட்டு கொண்டு வர முடியாது. இன்றைக்கி நான் சொல்கிற மெத்தடில் செஞ்சு பாருங்கள், அதே டேஸ்ட்டில் இருக்கும், டேஸ்ட்டும் நல்லா இருக்குங்க. வாங்க எப்படி செய்யுதுன்னு சொல்லி பார்த்துடலாம். அதுக்கு ஒரு கடாயில் மல்லி சேர்த்திக்கலாங்க, உளுந்து பருப்பு கொஞ்சம் சேர்த்திக்கலாங்க, மிளகு சேர்த்திக்கலாங்க, சீரகம் சேர்த்திக்கலாங்க, கடுகு, வரமிளகாய் இதெல்லாம் போட்டு வறுத்துக்கலாங்க. கூடவே வெந்தயம் கொஞ்சம் சேர்த்தி வறுத்துக்கலாங்க. கருவேப்பிலையும் போட்டுக்கலாங்க. இதை நல்லா வறுத்து பவுட்ரு பண்ணிக்கலாம். இப்போ அதே கடாயில் கடலெண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு போட்டுக்கலாங்க. கடுகு போட்டதையும் சின்ன வெங்காயத்தை பீஸ் பீஸாக கட் பண்ணி உள்ளே போட்டுடலாங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டுங்க. இந்த நேரத்தில் கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாங்க. புளியோதரை சாப்பாட்டுக்கு வரமிளகாய் சேர்த்துனா நல்லாயிருக்கும். நான் இருந்தாலும் பச்சை மிளகாய் சேர்த்திக்கலாங்க. பச்சை மிளகாயும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது நல்லா வதங்கட்டுங்க. இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா வேர்க்கடலையை கழுவி உள்ளே சேர்த்திக்கலாங்க. வேர்க்கடலை நல்லா வேகட்டுங்க. இப்போ நம்ம பவுட்ரு பண்ணி வச்ச மசாலாவை உள்ளே சேர்த்திக்கலாங்க. நல்லா கிளறி விட்டுடலாங்க. மசாலா பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா கிளறி விட்டுடலாங்க. ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து அரை மணி நேரம் ஊற வச்சு அந்த புளி தண்ணியை கரைச்சி உள்ளே சேர்த்திக்கலாங்க. இது நல்லா கொதி வர வரைக்கும் விட்டுறலாங்க. அப்போ தான் நம்ம போட்ட வேர்க்கடலையெல்லாம் நல்லா வெந்து வரும். பாருங்கள், நல்லா கொதிச்சிட்ருக்கு. இந்த நேரத்தில் கொஞ்சோண்டு உப்பு சேர்த்திக்கலாங்க. போட்டு நல்லா கலரி விட்டுறலாங்க, உப்பு எல்லா இடத்துலையும் படுற மாதிரி. இப்போ மசாலாவோட பச்சை வாசனை நல்லா போயிருச்சுங்க. இப்போ நல்லா வெந்து எண்ணெயெல்லாம் தனித்தனியாக பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இந்த நேரத்தில் நம்ம குக்கரில் வச்ச ஒயிட் ரைஸை சேர்த்திக்கலாங்க.
போட்டு நல்லா கிளறி விட்டுடலாங்க. காலையில் வச்ச ஒயிட் ரைஸ் மீதியானா கூட அந்த ஒயிட் ரைஸ் நல்லா இருந்துச்சுன்னா அதையும் கூட சேர்த்திக்கலாங்க. இன்றைக்கி நாங்களே காலையில் வச்ச ஒயிட் ரைஸ் வச்சு தான் செஞ்சுருக்கோம். சில பேருக்கு காலையிலையும் மதியானம் ரெண்டு நேரத்துலையும் ரசம் சாம்பார் இதுவே சாப்பிட்டு சளிச்சு போயிருக்கோம். இந்த நேரத்தில் இந்த மாதிரி புளியோதரை செஞ்சு கொடுக்கலாங்க. பாருங்கள், எல்லாம் நல்லா கிளறி விட்டுடலாங்க. அவ்வளோதாங்க, நம்மளுடைய கோயில் வீட்டு புளியோதரை ரைஸ் வந்து ரெடி. இது செய்யறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாதுங்க. 5 நிமிஷத்தில் ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். டேஸ்ட்லாம் தாறுமாறாக இருக்குங்க. நீங்களும் இது மாதிரி செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே.